ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசை அது மட்டுமல்ல, பௌர்ணமியிலிருந்து வரும் நான்காவது திதி தான் சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தி, பௌர்ணமிக்கு பிறகு வருவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சங்கடஹர சதுர்த்தி நாளை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் விநாயக பெருமானுக்கு பிடித்த இந்த தானத்தை கோவிலுக்கு நம்ம கொடுத்தோனாலே போதும், ஏழே நாட்களுக்குள் நினைத்த காரியம் நடந்தே தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பிடித்து வைத்தால் பிள்ளையார் அப்படிங்கிற சொல்வதற்கேற்ப வடிவமைக்கவும் வணங்கவும் ரொம்பவே எளிமையானவர் இருப்பவர் தான் இந்த விநாயக பெருமான். எளிமையான மூர்த்தி அப்படின்னாலும் பெரும் கீர்த்தியை கொண்ட முழு முதற்கடவுள் விநாயகர். இவரை விளக்கிட்டு எந்த ஒரு வழிபாட்டையும் மேற்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறது தான் இவருடைய சிறப்பம்சம். சங்க கஷ்டம் அப்படின்னாலே கஷ்டங்கள் சேருதல் அப்படிங்கிறது பொருள். வாழ்வில் சேரும் சகல கஷ்டங்களையும் சங்கடங்களையும் நீக்கும் சதுர்த்தி வித விரதம் அப்படின்னே கடைபிடிக்கப்படுகிறது. பௌர்ணமியை அடுத்த நான்காவது நாள் சங்கடஹர சதுர்த்தி தினம். அன்று முழுவதும் விநாயகப் பெருமானை நினைத்து விரதங்கள் இருந்து விநாயகப் பெருமானை மனதார நினைத்து வேண்டி விநாயகப் பெருமான் கோவிலுக்கு போய் இந்த ஒரு தானம், அதுவும் விநாயகருக்கு மிகவும் மிகவும் பிடித்தமான இந்த தானத்தை நம்ம செய்வதன் மூலம் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொள்ளலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா கரும்பும் மோதகம் கொழுக்கட்டை இந்த மூன்றுமே ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியம். அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இதில் ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த ஒரு தானத்தை சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம தானம் செஞ்சோன்னா நிச்சயமாக நம்ம நினைத்த காரியம் ஏழே நாட்களில் நடைபெறும். அந்த தானம் என்னன்னு பார்த்தோன்னா பச்சரிசியும் வெல்லமும் நம்மளால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வாங்கி எடுத்துட்டு போய் விநாயகர் கோயிலில் இருக்கும் பூசாரி கிட்ட கொடுத்து அன்னதானம் செய்யும் பொழுது இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பச்சரிசியையும் வெல்லத்தையும் தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால நம் வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் எல்லாமே நீங்க பெற்று நினைத்த காரியம் ஏழே நாட்களில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, வீட்டிலேயே விநாயகருக்கு ரொம்பவே பிடித்தமான மோதகத்தையோ கொழுக்கட்டையோ செய்து எடுத்துட்டு போய் நெய்வேத்தியமாக வைத்து வேண்டி வழிபட்டு அதை கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இப்படி விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான பச்சரிசியும் வெல்லமும் கலந்து அந்த தானத்தை கொடுப்பதாலும், அது மட்டுமல்ல மோதகம், கொழுக்கட்டை இந்த மாதிரி தானம் கொடுப்பதாலும் நம் வாழ்வில் எல்லா வளநலங்களையும் பெற்று வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த சங்கடகர சதுர்த்தியை தவற விடாமல், திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் அந்த சங்கடகர சதுர்த்தியை தவற விடாமல் இந்த தானத்தை கொடுத்து நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.